அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஃபாய்ஸா. இன்றைக்கி Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்க போகிறது Frozen ஐட்டம், அதாவது Uncooked சப்பாத்தி. நம்ம ஃப்ரீசரில் எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம தேவைப்படும் போது அதை பயன்படுத்திக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கக்கூடியது. Ramadan டைம்லையும் சரி, இப்போ ஹாலிடேஸ் டைம்லையும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலாக எப்போதுமே சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சிக்கலாம். ஸோ நல்ல சாஃப்டான சப்பாத்தி எப்படி வரணும்னு ஏற்கனவே உங்களுக்கு ரெசிபி நான் கொடுத்துருக்கேன். ஸோ இருந்தாலும் இதையும் வந்து நான் அப்படி தான் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ அரை கிலோ my sorry கோதுமை மாவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொஞ்சம் நல்லா பரட்டிடுங்க. அதுக்கப்புறம் சாதாரண தண்ணி தான், அதை போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டிங்கன்னா போதும். நம்ம கையால் பிசைகிறதுல தான் முக்கியம். ஸோ நல்லா சாஃப்டான சப்பாத்தியை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். டீட்டெயில் ரெசிபி லிங்க்கை வந்து நான் கொடுக்குறேன், அதை நீங்கள் பார்த்துங்க. இப்போ பாருங்கள், சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம உருட்டி வச்சிடுறோம். சப்பாத்தி எப்போ தேய்க்கும் போதும் நீங்கள் ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்கக்கூடாது. ஜஸ்ட்டு கையால் சுற்றி விட்டு சுற்றி விட்டு தேய்க்கும் போது நல்ல ஒரு ஷேப் உங்களுக்கு வரும். அதே மாதிரி நம்ம ரோல் பண்ணும்போது ஈவனாக தான் உங்களுக்கு ப்ரெஸ் பண்ணணும். ஒரு பக்கம் அழுத்தமாகவும் ஒரு பக்கமும் வந்து ரொம்ப மெல்லிசாக பண்ணிங்கன்னா அது வந்து சப்பாத்தி நல்லா இருக்காது. உங்களுக்கு இப்போ ஷேப்பாக அதை வேணும் அப்படின்னா நம்ம வந்து கட்டமாக வரும், அல்லது சில பேருக்கு நல்ல எக்ஸ்பர்ட் ஆகிட்டிங்கன்னா நல்ல ஷேப் வந்து ரவுண்டாக கிடைக்கும். இல்லைன்னா ஒரு உங்களுக்கு விருப்பமான வடிவத்தில் வட்டமாக கட் பண்ணி எடுத்துங்க. ஸோ இப்போ பேக்கிங் பேப்பரில் அல்லது பிளாஸ்டிக் பேப்பர்ஸ் ஏதாவது உங்ககிட்ட கடையில் கிடைக்கிறத நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு சின்னதாக கட் பண்ணி அதில் கொஞ்சோண்டு கோதுமை மாவை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்ம ரோல் பண்ணி வச்சுருக்க சப்பாத்தியை நம்ம அப்படியே வச்சிடலாம். ஸோ அதுக்கு மேலேயும் கொஞ்சமாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே திரும்பவும் ஒரு பேப்பர் வச்சு அதுக்கு மேலே சப்பாத்தி, இந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி அடுக்கி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பேக்கிங் பேப்பரோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் அதில் பார்த்து வாங்கிக்கலாம். இப்போ ஒரு ஜிப்லாக் கவரில் அல்லது ஒரு கவரில் நீங்கள் உள்ளே விட்டு இதை வந்து நம்ம ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரீங்க, ஸோ நம்ம வந்து குக் பண்ண முடியாது அப்படின்ற டைமில் இந்த நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நான் இப்போ ஃப்ரீசரில் எடுத்து வச்சு கிட்டத்தட்ட ஒன் வீக் ஆகுது. நான் ஒன் வீக்கில் இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இப்போ பாருங்கள், எடுத்து வச்சு ஒரு ரெண்டு செகண்ட்லேயே அது வந்து கொஞ்சம் அப்படியே டீஃப்ராஸ்ட் ஆகிடும். அல்லது ரொம்ப நேரம் வெளியில் வைக்கக்கூடாது. ஸோ நம்ம ஃப்ரீசர்லேருந்து எடுத்த உடனேமே கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெளியில் வச்சுருந்தேன், அதுக்குள்ளேயே பாருங்கள் நல்ல ஒரு சாஃப்டாக இருக்குது. ஸோ இதை அப்படியே நம்ம ஹாட்டான தவாவில் போட்டு எடுத்துடலாம்.
அப்படியே ஹாட்டான தவாவில் நம்ம நார்மலாக சப்பாத்தி எப்படி போடுறோமோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். ஸோ இப்போ நம்ம ஃப்ரீஸ் பண்ணும்போது மாவு வளர்த்து வைக்கிறோம் பாருங்கள், அதை வந்து மடித்து வைக்கக்கூடாது. ஸோ இப்போ மடிச்சிருந்தாலோ அதை எண்டில் வந்து ஏதாவது மடிப்பு இருந்தாலோ உங்களுக்கு வந்து நம்ம ஃப்ரீஸ் பண்ணி எடுக்கும்போது அது உடஞ்சிடும். அதனால் ரவுண்ட் ஷேப் எப்படி நம்ம வைக்கிறோமோ அதே மாதிரி எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அதை ஃப்ரீஸாக வைக்கணும். இப்போ ரவுண்ட் ஷேப்பில் நம்ம பண்ணும்போது நீட்டாக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இப்போ சப்பாத்தி செய்கிற மாதிரியே செஞ்சு ரெண்டு பக்கமும் எடுத்தால் போதும், பொன்னிறமாக சப்பாத்தி நமக்கு ரெடி. ஸோ இப்போ ramadan டைம் வர்றதுனால இதே மாதிரி நீங்கள் நிறைய ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா நம்ம சப்பாத்தி வந்து நம்ம செய்யலாம். ஸோ சப்பாத்தியை விட நீங்கள் மாவாக வச்சிட்டிங்கன்னா அது எப்போதுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் ரோல் பண்ணுறதுக்கு கூட டைம் இல்லை, அல்லது எக்ஸ்ட்ராவாக எனக்கு மாவு மிஞ்சிருச்சு அப்படின்னா இதையும் வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. எப்போதுமே இதை வந்து ஃப்ரீசரில் உடனேயும் எடுத்து ஒரு ஜிப்லாக் கவரில் அல்லது ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு நீங்கள் உள்ளே வச்சுருங்க. எவ்வளோ தேவைப்படுமோ அந்தந்த போர்ஷனுக்கு சின்ன சின்னதாக நீங்கள் க இது பண்ணி வச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி எடுத்து ஃப்ரீசர்லேருந்து வெளில வச்சிடணும். அது நல்லா டீஃப்ராஸ்ட் ஆகிடும். ஸோ கொஞ்சமாக நீங்கள் மாவை மட்டும் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம இது பண்ணால் பாருங்கள், அப்படியே ஃப்ரெஷ்ஷாக மாவு பிசைஞ்ச மாதிரியே இருக்கும். இதே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா மேலே கருப்பாயிடும். ஸோ வந்து அது ருசியும் வந்து மாறிடும். ஆனால் ஃப்ரீசரில் வைக்கும்போது நல்லாவே சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ சின்ன சின்ன பால்ஸாக நான் ரவுண்ட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ அப்போ பிசைஞ்ச மாவு மாதிரி ரொம்ப நல்லா வரும். ஸோ இதே மாதிரி நீங்கள் ரம்ஜான் டைம்லையும் சரி, மற்ற எங்கேயாவது உங்களுக்கு அதிகமான ஃபங்க்ஷன் டைமில் அதில் எல்லாம் வந்து நீங்கள் இப்படி ஈஸியாக செஞ்சு வைக்கலாம். ஸோ இதே மெத்தடில் தான் உங்களுக்கு பரோட்டாவையும் நீங்கள் ரெடி பண்ணி வைக்கலாம். ஸோ இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.